Biggboss நிகழ்ச்சியில பங்கேற்பாளர்கள் இடையே ஏற்படுற பிரச்சனைகளுக்கு பெரும்பாலும் ஜூலி அல்லது காயத்ரி தான் காரணமா இருக்காங்கிறது இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்துட்டு வரவங்களுக்கு தெரியும். குறிப்பா ஓவியாவை கண்டபடி திட்டிக்கிட்டே இருக்கிற காயத்ரி மேல நிகழ்ச்சியை பார்க்கும் எல்லாருக்கும் வெறுப்பு தான் ஏற்படுது. இந்த நிலையில நேற்று oviya காயத்ரி ரெண்டு பேரையும் Biggboss கன்ஃபெக்ஷன் அறைக்கு அழைச்சாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மனம் விட்டு பேசிக்க சொல்லியும் தங்கள்கிட்ட இருக்கிற கருத்து வேறுபாடுகளை மறந்துடுங்கன்னு அறிவுரை கூறினாங்க. இதற்கு பிறகு ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசி ஒருவர் இன்னொருக்கு வருத்தத்தை தெரிவிச்சுக்கிட்டாங்க. ஒரு கட்டத்துல இவங்க ரெண்டு பேரும் உணர்ச்சி வசப்பட்டு ஆனந்த கண்ணீரோடு கட்டி அணைச்சுக்கிட்டாங்க. இதனால இவங்க ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒண்ணு சேர்ந்துட்டுதாவே தெரியுது. இந்த நிலையில காயத்ரியை நம்பி ஓவியாவை வெறுத்துட்டு வரும் ஜூலிக்கு தான் இப்போ இக்கட்டான நிலை ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே நீ விரைவில் தனிமைப்படுவாய்னு oviya ஜூலியை எச்சரித்த நிலையில இப்போ உண்மையிலேயே தனிமைப்படுத்தப்படும் சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறதால இனிமே நிகழ்ச்சி சுவாரஸ்யமா போகும்னு எதிர்பார்க்கப்படுது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.